அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மே மாதம் 12ஆம் தேதி நிகழக்கூடிய பௌர்ணமி தினத்தன்று நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெகுவான தாக்கத்தை ஏற்படுத்தவிருக்கிறது. இந்த தாக்கத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க பெறப்போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிரக மாற்றத்தின் காரணமாக மீன ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு நன்மை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் சனி பகவானினுடைய ஏழரை சனியில சிக்கி தவிக்கக்கூடிய தங்களுக்கு மற்ற கிரகங்களினுடைய தாக்கம் அப்படிங்கிறது ஓரளவுக்கு மட்டுமே நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். அதே மாதிரி பொருளாதார ரீதியான சிரமங்கள் அதிகமாக எதிர்கொள்ள வேண்டிய கட்டாயம் இருக்கலாம். உடல்நல பாதிப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பும் அதிகபட்சமாக இருக்கிறது. அதனால கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா முக்கியமான முடிவுகளை நன்றாக யோசித்து தீர ஆலோசனை பண்ணி எடுக்க வேண்டியது அவசியங்க. எந்த ஒரு விஷயத்திலையுமே அவசரப்பட்டு முக்கியமான முடிவுகளை எடுக்க வேண்டாம். அது குடும்பமாகட்டும், இல்லை வேலை, தொழில், வியாபாரம், உத்தியோகம் இப்படி எதுவாக இருந்தாலும் சரிங்க, முக்கிய முடிவுகளை எடுக்கும்போது கொஞ்சம் கவனத்தோடு இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி மற்ற விஷயங்கள் அப்படின்னு வரும்பொழுது சுமாரான பலன்கள் தான் கிடைக்கும். பெரிய அளவில் பலன்கள் கிடைக்கும், அதிர்ஷ்டம் வரும் அப்படின்னு எதிர்பார்க்க வேண்டாம். ஏன்னா இந்த காலம் பெரும்பாலும் பார்த்தோம் அப்படின்னா கிரகங்களினுடைய அமைப்பு சாதகமற்ற நிலைகளில் இருக்கிறது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நீங்கள் கவனத்தோடு இருந்தீங்க அப்படின்னா பல வகைகளில் நன்மைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா
கணவன் மனைவி உறவுல நெருக்கமும் புரிந்துணர்வும் அதிகரிக்கலாம். குறிப்பாக கணவன் மனைவி இருவருமே எல்லா விஷயங்களையும் கலந்தாலோசித்து பகிர்ந்து வேலைகளை செய்வது பிரச்சனைகளை தவிர்க்க உதவுவதோடு மட்டும் இல்லாமல் உறவையும் மேம்படுத்துங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் குடும்ப உறவுகள், திருமணம், காதல் சம்பந்தப்பட்ட எந்த விஷயமாக இருந்தாலும் மற்றவர்களுடன் கலந்து ஆலோசித்து முடிவுகளை எடுப்பது ரொம்ப நல்லது.
இந்த காலத்தில் கிரகங்களினுடைய சஞ்சாரத்தை பொறுத்த வரைக்கும் நிதி நிலையில சாதகமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். திருப்திகரமான பணவரவு, பொருளாதார ரீதியான வளர்ச்சி, வருமானம் அதிகரிப்பது, தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கப்பெறுவீங்க. பல கிரகங்கள் ஒன்றாக இணைந்து சஞ்சரித்தாலும் கூட பண வரவுக்கோ திடீர் அதிர்ஷ்டத்திற்கோ பஞ்சமே இருக்காது. எதிர்பாராத நேரத்தில் எதிர்பாராத இடத்துல இருந்து வருமானம் அல்லது நீண்ட காலமாக வராமல் இருந்த தொகை தங்களுடைய கைக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்கப்பெறும். அது மட்டும் இல்லாமல் இது 15ஆம் தேதிக்கு மேல் விரயங்களையும் குறைய செய்யும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தினுடைய இறுதி நிலையில பார்த்தோம் அப்படின்னா சனி பகவான், அதாவது உங்களுடைய ராசிக்கு ஜென்மசனியாக வர்றதுனால இந்த காலகட்டத்தில் இருந்தே தேவையில்லாத செலவுகள் குறைவதை கண்கூடாக உங்களால் காணவும் முடியும். இந்த காலகட்டத்தில் உத்தியோகத்திலையும் சரி வியாபாரத்திலையும் சரி நல்ல காலமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பதவி உயர்வு அப்படி இல்லைன்னா ஊதிய உயர்வு கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய சாத்தியமும் அமைஞ்சிருக்கு. அதே போல் தொழிலையும் நல்ல லாபத்தை பெறுவீங்க. இருப்பினும் இவை அனைத்தையும் பெறுவதற்கு நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டியதாகவும் இருக்கும். கடின உழைப்பு தேவைப்படக்கூடிய ஒரு காலநிலை அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய எதிரிகள் அல்லது போட்டியாளர்கள் உங்களுடைய முயற்சிகளுக்கு தடை ஏற்படுத்த முயற்சிகளையும் செய்யலாம் அப்படிங்கிறதுனால கவனமாக இருங்க. இந்த நேரத்தில் சவால்களை எதிர்கொண்டு முயற்சிகளை கைவிடாமல் தொடர்ந்தால் நீங்கள் எதிர்பார்க்கும் மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் கிடைக்கப்பெறுவீங்க. புதிய வேலை மாற விரும்புகிறவங்க இந்த காலம் 15ஆம் தேதிக்கு மேலே சூரியன் மீன ராசியில பெயர்ச்சியான பிறகு முயற்சிகளை மேற்கொண்டீங்க அப்படின்னா நல்லது நடக்க வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட தேவையில்லாத குழப்பங்கள் ஏற்படலாம். சாதாரண விஷயத்தை கூட முடிவெடுப்பது கடினமாகவும் தோன்றலாம். இந்த நிலை இன்னும் சில நாட்கள் மட்டும்தான். அதே மாதிரி கிரகங்களினுடைய நிலைகள் மாறும்போது குழப்பங்களும் உங்களுடைய வாழ்க்கையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தீரவும் ஆரம்பிச்சிடும். தேவையான நேரத்தில் மற்றவர்களிடம் ஆலோசனையோ உதவி கேட்பதோ நல்ல விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பல வகைகளில் உங்களுக்கு அனுகூலங்களும் உருவாவதற்கு வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னாலும் அதற்கு நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டியதாகவும் இருக்கப்பெறலாம். அதே சமயம் நிதி நிலைமையும் கொஞ்சம் சீர்படவும் ஆரம்பிச்சிடும்.
அதே போல மருத்துவர்கள் சீரிய முறையில் வைத்தியம் பார்த்து சிறப்பு பெறுவாங்க. வழக்கறிஞர்களும் இதுக்கு இந்த காலம் ஒரு வசந்த காலமாகவே அமைய பெறப்போகிறது. பல வகையான நன்மைகளையும் மாற்றங்களையும் கொண்டு வரக்கூடிய ஒரு காலகட்டம். வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்பு உங்களை தேடி வரலாம். பள்ளிக்கூடம் கட்டுவதற்கான முயற்சியில பலரும் இறங்குவீங்க. ஆடு மாடு வளர்ப்புல அக்கறை காட்டுவீங்க. எதிர்பாராத இடத்துல இருந்து தொழிலுக்கு தேவையான உதவி கிடைக்கப்பெறுவீங்க.
தனியார் ஊழியர்கள், அரசு ஊழியர்கள் ஊதிய உயர்வு பெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. வெளிவட்டார செல்வாக்க வசீகரமான பேச்சால உயர்த்தி கொள்வீங்க. எல்லாம் தெரியும் அப்படின்னு அள்ளி வீசக்கூடாது, கவனமாக இருக்க பாருங்க. வம்பு சண்டை வெளியே வந்து அவஸ்தைப்படுவதற்கான வாய்ப்பும் இருக்க பெறுகிறது. வியாபாரம் விறுவிறுப்பாகவே நடைபெறும். பண வரவு தாராளமாகவே இருக்குங்க. விரும்பிய வாகனத்தை வாங்கி வீட்டில் கொண்டு வந்து நிறுத்துவீங்க. இருப்பினும் இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் எச்சரிக்கையோடு செயல்பட வேண்டியதும் அவசியமான ஒன்று. அதே போல படிப்படியாக முன்னேற துடிப்பாக வேலை செய்வீங்க. தனியார் துறை ஊழியர்கள் சொத்து வாங்குவாங்க. அரசு வேலை தேடியவர்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கப்பெறும். சில சங்கடங்கள் உருவானாலும் ஓரளவிற்கு சமாளிப்பதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. திறமையும் உங்களிடம் இருக்கிறது. சிறு வியாபாரிகள், சில்லறை வணிகர்கள் நல்ல லாபம் பெறுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. வெள்ளி பாத்திரங்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தில் நல்ல காரியம் நடப்பதற்கு வேண்டிய ஏற்பாடுகளையும் செய்வீங்க. வேலை காரணமாக குடும்பத்தை விட்டு விலகியும் நிற்பீங்க. அதே போல காதல் கைகூடி வரும். சுற்றத்தாருடன் ஒற்றுமையை காக்க கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியதாகவும் இருக்க பெறலாம். தொழில் எதிர்ப்புகள் மறைந்து போகும். புதிய வாய்ப்புகள் கைகூடி வரும். தவறாம பயன்படுத்தி கொள்ளுங்க. வெளியூர் பயணங்களின் போது எச்சரிக்கையாக இருப்பது அவசியமாகிறது. சகோதரர்களின் தூண்டுதலால சில அசம்பாவிதங்களும் நடைபெறலாம். அதே போல எந்த ஒரு காரணத்தாலையும் கொஞ்சம் நிதானமாக நடந்து கொள்ள வேண்டியதும் அவசியமான ஒன்று. முதலீடுகளை அதிகரித்து தொழிலில் துடிப்புடன் இறங்குவீங்க. வியாபாரத்தை விரிவுபடுத்த நண்பர்கள் உதவுவாங்க. அதே போல பந்தயங்கள், போட்டி பந்தயங்களுக்கு பாதகமாக அமையுங்க. அதனால கொஞ்சம் கவனமாகவும் இருக்க பாருங்க. நெடுநாளைய நண்பர்கள் வியாபாரத்தில் சில சிக்கல்களையும் உண்டு பண்ணலாம். அதனால யார் பேச்சையும் கேட்காமல் இருப்பது அவசியமான ஒன்று. மாமனார் வீட்டில் இருந்து எதிர்பார்த்த பணம் கிடைக்கப்பெறாது. அதே போல மனைவியின் நச்சரிப்பு தாங்காம நகை வாங்கி கொடுக்க வேண்டியதாகவும் இருக்க பெறலாம். துணி வியாபாரிகள் அதிகப்படியான லாபம் பார்ப்பாங்க. திருமண நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீங்க. சகோதரியின் திருமணத்தை பேசியும் முடிப்பீங்க. தாயாரின் பேச்சை கேட்டு குடும்பத்துல மனைவி பிரச்சனையை கிளப்புவாங்க. அதே போல தங்குதடை இல்லாம பணம் வரலாம். அதற்கும் வாய்ப்பு இருக்கு. மற்றவர்களின் சூழ்ச்சியை முறியடிச்சிடுவீங்க. பொறுப்பான சில காரியங்கள் உங்களை தேடி வரும். வெறுப்பை காட்டாம வாய்ப்பை சரியா பயன்படுத்தி கொள்ளுங்க. கொட்டி கொடுத்தாலும் கெட்டவர் பேச்சை கேட்கக்கூடாது. அது பிரச்சனையை கொண்டு வந்து விட்டுடும். கோல் சொல்கின்ற வேலையை அறவே நிறுத்தி கொள்ளுங்க. அப்பதான் இந்த காலம் உங்களுக்கு சுபமான காலமாகவே அமைந்திடும். அதே போல சிக்கலான வழக்குகளை கூட வழக்கறிஞர்கள் வாதத்திறமையால சின்னாபின்னம் ஆக்கி விடுவாங்க. மருத்துவர்களின் மகத்துவம் அதிகரிக்கலாம். பொருளாதாரம் மேம்பட்டு காணப்படும். தொழில்துறைக்கு மிகவும் உறுதுணையாகவே அமையப்பெறும். ஆன்லைன் வர்த்தகங்களில் அலுப்பில்லாமல் ஈடுபடலாம். மனைவியின் தங்கையால் குடும்பத்தில் குழப்பங்களும் உண்டாகலாம். அதற்கு நீங்கள் காரணமாகி விடாதீங்க. திடீரென்று வியாபாரத்திற்கு அரசாங்க வாய்ப்புகள் கிடைக்கப்பெறும். அதை சிறப்பாக பயன்படுத்தி கொள்ளுங்க. அதே போல நீண்ட நாளாக தொந்தரவு செய்த நோய் அகலப்பெறும். நரம்பு சம்பந்தப்பட்ட வியாதிகளும் தீரப்பெறும். மங்கள நிகழ்ச்சிகளால் வீட்டில் மகிழ்ச்சி பொங்கும். அதே போல் அதிகமாக செலவு செய்து ஆடம்பரமான நிகழ்ச்சிகளில் கலந்தும் கொள்வீங்க. எலியும் பூனையுமாக இல்லற வாழ்க்கை நகர ஆரம்பிக்கும்.